அப்பா, கடையில எல்லா பொருளையும் வாங்கி வச்சாச்சு. இனிமே கஸ்டமர் வந்தாங்கன்னா எந்த பொருளும் இல்லைன்ட்டு போக மாட்டாங்க. ஹலோ மெல்வின் ஸ்டோர்ஸ், சொல்லுங்க. ஓ, பிரெட் வேணுமா? அப்புறம் என்ன வேணும்? பாஸ்தா வேணுமா? ம், சீஸ் வேணுமா? ம், அவ்வளோதானே? ஓ, எட்டாம் நம்பர் வீடா? சரி, நான் டெலிவர் பண்ணிடுறேன். ஆ, thank you. இந்தாங்க சார் உங்க ஆர்டர். கொடுப்பா. எவ்வளோப்பா ஆச்சு? ஐநூறு ரூபாய் ஆச்சு சார். இந்தாப்பா. அப்புறம் இந்தா, இது உனக்கு டிப்ஸ். ரொம்ப thank you sir. பெரிய மாசம் அவருக்கு பத்து ரூபாய் டிப்ஸ் கொடுத்துருக்காரு. ஹலோ சொல்லுங்க, மெல்வின் ஸ்டோர். ஓ, ஆப்பிள் வேணுமா? ஆ, எங்க கிட்ட இருக்கு. ஓ, ஆரஞ்சு வேணுமா? அதுவும் எங்க கிட்ட இருக்கு. ஆ, டிராகன் ஃப்ரூட் தானே, அது எங்க கிட்ட இருக்கு. நாங்க கண்டிப்பா டெலிவர் பண்ணிடுறோம். ஆ, டோர் நம்பர் என்னது மேடம்? ஆ, எயிட்டீனா மேடம், நாங்க டெலிவர் பண்ணிடுறோம். ஐயோ, கஸ்டமர் வெயிட் பண்ணுவாங்க, சீக்கிரமா போய் டெலிவர் பண்ணிடுறோம்.
ஏய் மெல்வின், என்ன பெரிய பைக்ல எல்லாம் வந்திருக்க? எனக்கு ஒரு ரவுண்ட் கூட, நான் போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல, நான் யாருக்கும் தர மாட்டேன். அது நான் டெலிவரிக்காக வச்சிருக்கேன்.
நான் ஒன்னும் உடைச்சிட மாட்டேன், கூட நான் ஓட்டிட்டு வந்து தரேன்.
சாரி, என்னால முடியாது. சரி, இந்த ஆர்டர் யாருக்கு? ஆன்ட்டிக்காகவா?
ஆமா ஆமா,
சரி, ஆன்ட்டியை கூப்பிடு. எனக்கு நிறைய இடத்துல டெலிவரி பண்ணும், எனக்கு டைம் ஆகுது.
நீ ஏன் கூப்பிட்டுக்கோ, எனக்கு டைம் ஆச்சு, நான் வெளியே போறேன்.
ஏய், வெளியே போய் என் பைக் எதுவும் தொடாத.
ம் ம்
மேடம் மேடம்
யார் அது?
மேடம், நான் டெலிவரி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஓ, நீயாப்பா? சொல்றதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியாப்பா?
ஆ, எடுத்துட்டு வந்துட்டேன் மேடம்.
எவ்வளவுப்பா ஆச்சு?
நூறு ரூபாய் ஆச்சு மேடம்.
இருப்பா, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்தாப்பா, இந்தாப்பா, டிப்ஸ் வச்சுக்க.
Thank you madam.
இந்த சின்ன வயசுல நீ எவ்வளவு பொறுப்பா இந்த கடையை நடத்தி குடும்பத்தையும் பாத்துக்கிற. சில ஜென்மங்களுக்கு இதை பார்த்தாவது புத்தி வரட்டும்.
ம்
Okay madam, bye.
ம், சீக்கிரம் போய் சமைக்கணும்.
இனிமே இந்த மெல்வின் பையனை நம்ம வீட்டுக்கு டெலிவரி செய்யாத அளவுக்கு பாத்துக்கணும். நம்ம அம்மா அந்த மெல்வின் முன்னாடி நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. இதுல வேற அவனுக்கு டிப்ஸ். நம்மளுக்கு இது வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுத்திருப்பாங்களா? அவனை எப்படியாவது பழி வாங்கணுமே. என்ன பண்ணலாம்? ம் அம்மா போன் இங்க இருக்கு, இது ஒளிச்சு வச்சிடலாம். இத மெல்வின் திருடிட்டான்னு சொல்லலாம். அப்ப அம்மா இனிமே அவனை கூப்பிடவே மாட்டாங்க. ம் இதை எங்க வைக்கலாம்? ம் நம்ம இந்த மீன் தொட்டி மேல வைக்கலாம்.
இங்கதானே வச்சேன், எங்க போச்சு? சீபா, என் போனை பாத்தியா?
ம், போனா நான் பாக்கலையே.
ஏய், உன் பக்கத்துல தானே இருந்தது போனு, தெரியலன்னு சொல்ற?
ஓ, இங்க இருந்ததா? இப்ப தெரியுதுமா அது எங்க போயிருக்கோன்னு.
எங்க போயிருக்கோம்? நீ என்ன சொல்ற?
மா, மெல்வின் உங்க போனை திருடிட்டு போயிட்டாமா.
அப்படியெல்லாம் சொல்லாத. மெல்வின் எவ்வளவு நல்ல பையன் தெரியுமா? அவன் முகத்தை பார்த்தாலே தெரியல அவன் ரொம்ப நல்ல பையன்னு.
அப்படின்னா போன் எங்க போச்சு? அவன் தான் எடுத்திருக்கணும்.
அவன் அந்த மாதிரி பையன் கிடையாது. நீ கண்ணால பார்க்காத, அந்த மாதிரி எல்லாம் பேசாத. நீ எழுந்து உள்ள போ, நான் ஹாலெல்லாம் பெருக்கணும். இந்த போனு காணான்றது உடனே ஷாம் கிட்ட சொல்லி அவங்க. ஷாம், ஷாம்,
என்னம்மா
எப்பா அந்த சோபா மேல போன் வச்சிருந்தப்பா, காணோம்ப்பா.
என்னம்மா சொல்றீங்க? போனை காணுமா? யாரும்மா வந்தது வீட்டுக்கு?
அந்த மெல்வின் தான்ப்பா கொஞ்சம் பொருள் எல்லாம் டெலிவரி பண்ணிட்டு போனா, அதுக்கப்புறம் தான்ப்பா போனை காணோம்.
அம்மா அப்ப கண்டிப்பா அந்த மெல்வின் தான் உங்க போன் எடுத்திருப்பான்.
சேச்சே, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்ப்பா.
ஒண்ணு பண்ணலாமா? அவன் தான் எடுத்தானா இல்லையான்னு நான் கண்டுபிடிக்கிறேன் பாருங்க.
நீ எப்படிப்பா கண்டுபிடிப்ப?
ஒரு கோல்டு செயினா அவன் கண்ணில் படுற மாதிரியே வைங்க. திருப்பி ஆர்டர் போட்டு அவனை வர சொல்லுங்க. அவன் வந்து அந்த கோல்டு செயினை என்ன பண்றான்னு பாக்கலாம்.
அப்படி அவன் வந்தான்னா அந்த செயின் அவன் எடுக்கிறான்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
இங்க பாருங்க போனு, நான் ஒளிஞ்சு நின்னு இங்க இருந்து வீடியோ எடுக்கிறேன், சரியா?
ஆ சரி சரி.
நீங்க ஆர்டர் பண்ணுங்க.
என்னம்மா போன் கிடைச்சதா?
இன்னும் இல்லம்மா.
நான் சொன்ன கேட்டீங்களா? இது மெல்வின் தான் திருடிருப்பான்.
நீ எதுவும் பார்க்காத பேசாத, அமைதியா இரு.
என்னம்மா உங்க கையில தங்க செயின் வச்சிருக்கீங்க?
இதுவா, இத வச்சு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்னம்மா பிளான்?
இந்த செயினை நான் இங்க வச்சிருவேன், மெல்வினை ஆர்டர் பண்ணி வர வைப்பேன். அவன் வந்து இதை எடுத்துட்டு போனா அவன் தான் திருடன், நான் கண்டுபிடிச்சிருவேன்.
மா சூப்பர் பிளான் மா.
சரி சரி, நீ உள்ள போ.
ஆ போன் அடிக்குது. ஆ சொல்லுங்க மேடம். ஆ ஒரு பாக்கெட்டு மைதா மாவு, அப்புறம் ஆ தோரம் பருப்பு ஒரு பாக்கெட்டு, அப்புறம் ஆ முட்டை அஞ்சா மேடம்? சரி எடுத்துட்டு வந்துடுறேன் மேடம். என்ன இது, இந்த மேடம் இப்பதானே ஆர்டர் பண்ணாங்க, மறுபடியும் ஆர்டர் பண்றாங்க. சரி எடுத்துட்டு போவோம். மேடம்
ஆ வாப்பா, வந்துட்டியா?
இதான் நல்ல சான்ஸ், நம்ம போய் எடுத்துட்டு போயிடலாம்.
இந்தாப்பா காசு.
thank you madam.
அட, இங்க வச்சு இந்த செயின் எங்க போச்சு? அந்த டெலிவரி பண்ற பையன் மெல்வின் தான் எடுத்திருப்பான்.
இல்லம்மா, நீங்க சொல்றது தப்பு. இந்த போனை பாருங்க, திருடினது யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஐயோ, சீபாவா? நான் அந்த பையன் மெல்வின் தானே நினைச்சேன்.
எப்படி பதுங்கி பதுங்கி திருடுது பாருங்க.
நான் சீபாவை நினைச்சு வெக்கப்படுறேன். இப்பவே சீபாவை கூப்பிடுறேன். ஷீபா, ஷீபா,
என்னம்மா?
போனை யாரு திருடினதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ, கண்டுபிடிச்சிட்டீங்களா? அந்த மெல்வின் தானே?
யாருன்னு இங்க வந்து கொஞ்சம் பாரு.
ஒழுங்கு மரியாதை சொல்லு. அந்த தங்கச்சியை நீ தானே எடுத்த, போய் எடுத்துட்டு வா.
சரிம்மா, இந்தாங்கம்மா.
ஐயோ, என் பொண்ணு ஒரு திருடியா, என்னால நம்ப முடியலையே.
பாத்தீங்களாமா, திருடிய நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கோம்.
ஏன் சீபா இப்படி சொந்த வீட்டிலே திருடி இப்படி பண்ண?
நீங்க மெல்வின் முன்னாடி என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க, அதனாலதான் அப்படி பண்ணேன்.
இங்க பார், அந்த பையன் அவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிறான்னு அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆனா நீ இப்படி பண்ணுவ நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா, இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்ல, மெல்வின் கிட்ட தான். அந்த கடவுள் தான் உன்னை மன்னிக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.